நண்பர்களே, உங்கள் விதி மாறப்போகிறது, உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வரப்போகிறது என்பதை கடவுள் உங்களுக்கு உணர்த்தினால் எப்படி இருக்கும்? நீங்கள் பல வருடங்களாகச் செய்து கொண்டிருக்கும் கடின உழைப்புக்கான பலன் இப்பொழுது உங்களுடைய வாசலை தேடி வந்துவிட்டது என்பதை எப்படி அறிவது? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒருமுறை நாரத முனியிடம் ஒரு மர்மத்தை பகிர்ந்து கொண்டார். அதாவது, ஒரு மனிதனின் நல்ல காலம் தொடங்குவதற்கு முன் பிரபஞ்சம் அவனுக்கு 10 ரகசிய சிக்னல்களை அனுப்பும் என்று கூறினார். ஆனால் நம்மில் பலரும் அதை சாதாரணமாக புறக்கணித்து விடுகிறோம். உங்கள் வீட்டில் மண்கூடு கட்டும் குளவி, திடீரென நுழையும் கீரிப்பிள்ளை, அல்லது வீட்டு கூரையில் கூடு கட்டும் குருவி, இவை வெறும் விலங்குகள் அல்ல. இவைதான் உங்களின் பழைய துயரங்கள் முடிந்து செல்வச் செழிப்பு நிறைந்த புதிய சகாப்தம் தொடங்கப் போகிறது என்பதற்கான தெய்வீக அறிகுறிகள். இந்த 10 அறிகுறிகளை சரியாக அடையாளம் கண்டால் வரவிருக்கும் உங்கள் அதிர்ஷ்டத்தை நீங்களே வரவேற்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறிய 10 நல்ல சகுனங்கள் என்னென்ன? காணொளியை இறுதி வரை பார்த்து உங்கள் அதிர்ஷ்டத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள். முதலாவது, கன்னிக்குளவி. செல்வத்தின் அமைதியான சிற்பிந்த உயிரினம் மிகவும் சுவாரஸ்யமானது. கன்னிக்குளவி என்பது குளவியின் உருவ அமைப்பை கொண்டிருந்தாலும் இது மனிதர்களை அச்சுறுத்தவோ கடிக்கவோ செய்யாது. இதன் மிக முக்கியமான செயல்பாடு என்னவென்றால், சமையலறை மூலைகளிலோ அல்லது வீட்டினுள் மறைவான இடங்களிலோ சேற்றைக் கொண்டு மிக நேர்த்தியான உறுதியான கூடுகளை உருவாக்குவதுதான். உங்கள் வீட்டில் கன்னி குளவி தன் கூட்டை உருவாக்கத் தொடங்குவது என்பது வெறும் பூச்சியின் செயல்பாடு அல்ல. இது பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் தெளிவான சமிக்ஞை. உங்கள் வீட்டில் சேற்றால் கூடு கட்டப்படும் போதெல்லாம் உங்கள் நல்ல காலம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப் போகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். இது உங்கள் வாழ்வில் இருந்த தடைகள், துரதிர்ஷ்டங்கள் விலகி அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. இந்த கூடு கட்டுவது உங்கள் குடும்பத்தில் உள்ள தாயார் அல்லது பிற பெரியவர்களின் நீண்ட நாள் ஆசைகள் மிக விரைவில் நிறைவேறும் என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் பெருகும். சேற்றால் கட்டப்படும் அதன் கூடு உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் நிலைத்தன்மையையும் உறுதியான செல்வ வளத்தையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. இரண்டாவது, சுண்டெலி லட்சுமி தேவியின் பிரதிநிதி. சுண்டெலி பொதுவாக பூமிக்கு அடியில் வாழும் பழக்கத்தை கொண்டவை. இவை எப்போதாவது மனிதர்கள் வாழும் பகுதிகளுக்குள் வருவதுண்டு. சில பழைய கதைகள் மற்றும் பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி சுண்டெலியானது அள்ளித்தரும் லட்சுமி தேவியின் நேரடி பிரதிநிதியாகவே கருதப்படுகின்றன. சுண்டெலி உங்கள் வீட்டிற்குள் மீண்டும் மீண்டும், குறிப்பாக மாலை அல்லது இரவு வேளைகளில் நுழைந்தால் அது மிகவும் சக்தி வாய்ந்த நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. வீட்டின் உள்ளே சுண்டெலி நுழைவது மிகவும் புனிதமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த சகுனம் நீங்கள் விரைவில் லட்சுமி தேவியின் ஆசிகளை பெறப்போகிறீர்கள் என்பதை உணர்த்துகிறது. செல்வமும் அதிர்ஷ்டமும் உங்கள் வீட்டிற்குள் வெள்ளமென பாயத் தொடங்கும். லட்சுமி தேவியின் அருளால் உங்கள் வீடு செல்வத்தால் நிரம்பி வழியும். பொருளாதார முன்னேற்றம் உறுதி.
சுண்டெலியை பார்ப்பது அல்லது அது வீட்டிற்குள் நுழைவது உங்கள் நீண்ட கால பொருளாதார பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து திடீர் பணவரவு மற்றும் செழிப்பு ஏற்படப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். இந்த உயிரினத்தை நீங்கள் கண்டால் வரவிருக்கும் நிதி ஸ்திரத்தன்மைக்காக தயாராகுங்கள். மூன்றாவது, வண்டுகள், நன்மையின் தூதுவர்கள். வண்டுகள் பல வகைகளில் காணப்படுகின்றன. ஆனால் அவை உங்கள் வீட்டிற்குள் நுழையும் போது அது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல, அதுவே வரவிருக்கும் அதிர்ஷ்டத்தின் அறிகுறியாகும். ஒரு வண்டு உங்கள் வீட்டிற்குள் வரத் தொடங்கினால் அது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. வண்டுகள் வீட்டிற்குள் நுழையும் போது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவ் எனர்ஜி சிதறடிக்கப்பட்டு நேர்மறை அதிர்வுகள் பரவத் தொடங்குகின்றன என்று நம்பப்படுகிறது. வண்டுகளின் வருகை உங்கள் கெட்ட நாட்கள் முடிவடையப் போகின்றன என்பதற்கான சமிக்ஞை. நல்ல காலம் மற்றும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டிற்குள் நுழையப் போகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள துயரங்கள் மற்றும் தடைகள் விலகும் நேரம் இது. இதில் வண்டுகளின் எண்ணிக்கை முக்கியமானது. உங்கள் வீட்டிற்குள் ஒன்று அல்லது இரண்டு வண்டுகள் நுழைவது மிகவும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அறிகுறியாகும். வண்டுகளின் எண்ணிக்கை இரண்டிற்கு மேல் அதிகமாக இருந்தால் அல்லது அவை உங்கள் வீட்டில் மீண்டும் மீண்டும் பெரும் எண்ணிக்கையில் சுற்றித் திரிந்தால் அது நல்ல அறிகுறியாக கருதப்படுவதில்லை. வண்டுகளின் எண்ணிக்கையை கவனித்து இந்த தெய்வீக சிக்னலை சரியாக அடையாளம் கண்டு வரவிருக்கும் உங்கள் அதிர்ஷ்டத்தை வரவேற்க தயாராகுங்கள். வண்ணத்துப் பூச்சி மாற்றத்தின் மற்றும் மகிழ்ச்சியின் அடையாளம். பட்டாம்பூச்சி என்பது பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் மென்மையாகவும் வண்ணமயமாகவும் இருக்கும் ஒரு பூச்சி. பட்டாம்பூச்சிகள் ஒரு நிலையில் இருந்து மற்றொரு நிலைக்கு முழுமையாக உருமாற்றம் அடைவதைப் போலவே உங்களோட வாழ்க்கையும் ஒரு பெரிய மற்றும் நேர்மறையான மாற்றத்திற்கு தயாராகிறது என்பதை இதன் வருகை குறிக்கிறது. ஒரு பட்டாம்பூச்சி உங்கள் வீட்டிற்குள் நுழைந்து அங்கே மகிழ்ச்சியாக சுற்றித் திரியத் தொடங்கினால் உங்க கெட்ட காலம் முடிவடையப் போகிறது என்று உடனடியாக புரிந்து கொள்ளுங்கள். பட்டாம் பூச்சியின் இறகுகளில் உள்ள பல்வேறு அழகிய வண்ணங்களைப் போலவே உங்கள் வாழ்க்கையும் புதிய வண்ணங்களால் நிரப்பப்படப் போகிறது. இது உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி, உற்சாகம் மற்றும் நேர்மறை நிகழ்வுகள் தொடங்கும் என்பதை குறிக்கிறது. உங்கள் விதி மாறப்போகிறது, நல்ல காலம் வரப்போகிறது என்பதற்கான சமிக்ஞையை கடவுள் நமக்கு இந்த அழகான தூதுவர் மூலம் அனுப்புகிறார். பட்டாம்பூச்சி உங்கள் வீட்டுக்குள் வந்து சென்றால் அது உங்கள் வாழ்க்கை இனி மிகவும் அழகாகவும் சுவாரஸ்யமாகவும் மாறப்போகிறது என்பதற்கான உறுதியான நம்பிக்கை மற்றும் அமைதியை கொடுக்கும். என் நம்பிக்கையுடன் உங்கள் வரவிருக்கும் நல்ல நாட்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்க தயாராகுங்கள். ஐந்தாவது, இரண்டு வால் பல்லி, செல்வத்தின் உருவகம். பொதுவாக பல்லிகள் தங்கள் பாதுகாப்பிற்காக வாலை இழக்க நேரிட்டால் அது மீண்டும் வளரும்.
சில பழைய கதைகள் மற்றும் நம்பிக்கைகளில் பல்லி லட்சுமி தேவியின் உருவகமாக கருதப்படுவதால் இரண்டு வால் பல்லி என்பது இரட்டிப்பு செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கிறது. இரண்டு வால் பல்லி உங்கள் வீட்டிற்குள்ள நுழைந்தாலோ அல்லது நீங்கள் அதை எதேச்சையாக பார்க்கத் தொடங்கினாலோ உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் அதிர்ஷ்டம் இப்பொழுது மிகுந்த பலத்துடன் உங்களை ஆதரிக்கப் போகிறது. உங்களால் இதுவரை முடிக்க முடியாமல் கெட்டுப்போன வேலைகள் அனைத்தும் சீராகி வெற்றியை நோக்கிச் செல்லும். இது உங்கள் நிதி நிலைமையில் ஒரு பெரிய பாய்ச்சலை குறிக்கிறது. நீங்கள் விரைவில் நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். உங்கள் செல்வம் பல மடங்கு அதிகரிக்கும். இரண்டு வால் பல்லி உங்கள் வீட்டில் தென்பட்டால் அதை ஒருபோதும் விரட்டாதீர்கள். அதன் இருப்பை அனுமதிப்பது உங்கள் அதிர்ஷ்டத்தை மேலும் வலுப்படுத்தும். இந்த அரிய சகுனம் நீங்கள் விரைவில் பெரும் செல்வந்தராகப் போகிறீர்கள் என்பதற்கான மிகத் தெளிவான அறிவிப்பாகும். ஆறாவது, தேனீயின் கூடு துரதிர்ஷ்டத்தின் நுழைவாயில். தேனீக்கள் கடின உழைப்புக்கு பெயர் பெற்றிருந்தாலும் அவை மனித வீடுகளுக்குள் கூடு கட்டுவது என்பது நல்ல அறிகுறியாக கருதப்படுவதில்லை என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இது வரவிருக்கும் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்தை குறிப்பதற்கு பதிலாக துரதிர்ஷ்டம் மற்றும் நிதி இழப்பை குறிக்கும் ஒரு எச்சரிக்கை சகுனமாகும். தேனீயின் கூட்டில் உள்ள துளைகளானது உங்கள் விதியிலும் ஓட்டைகளை உருவாக்குகின்றன என்று நம்பப்படுகிறது. இது உங்கள் அதிர்ஷ்டத்தை பலவீனப்படுத்தி நிதி இழப்புக்கு வழிவகுக்கும். உங்கள் தொழில் அல்லது நீங்கள் செய்து வரும் வேலையில் தடைகள் ஏற்படலாம். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் பாழாகலாம் அல்லது தோல்வியடையலாம். இந்த சகுனம் நீங்கள் வறுமையை நோக்கி நகரலாம் என்பதை குறிக்கிறது. உங்கள் உழைப்பால் ஈட்டிய பணம் தண்ணீரைப் போல வீணாகத் தொடங்கும். சேமிப்பு குறைய ஆரம்பிக்கும். இந்த எச்சரிக்கையை கவனத்தில் கொண்டு உங்கள் வீட்டில் தேனீ கூடு கட்டுவதை தவிர்ப்பதன் மூலம் உங்கள் நிதி நிலைமையையும் அதிர்ஷ்டத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏழாவது, கீரிப்பிள்ளை செல்வக் கடவுள் குபேரனின் அடையாளம். பொதுவாக கீரிப்பிள்ளைகள் காடுகள், புதர்கள் அல்லது கூழாங்கற்கள் உள்ள ஒதுக்குப்புறமான இடங்களிலேயே வாழ விரும்புகின்றன. ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தால் ஒரு கீரிப்பிள்ளை உங்கள் வீட்டிற்குள் நுழைந்தால் அது மிக மிக நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. ஒரு கீரிப்பிள்ளை உங்கள் வீட்டிற்குள் நுழைவது என்பது செல்வத்தின் கடவுளான குபேரனே உங்கள் வீட்டிற்கு வந்துள்ளார் என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. குபேரன் செல்வத்தின் அதிபதியாக கருதப்படுவதால் இதன் வருகை என்பது அள்ள அள்ள குறையாத செல்வத்தை உங்களுக்கு வழங்கப் போகிறது என்பதை குறிக்கிறது. கீரிப்பிள்ளையின் வருகைக்குப் பிறகு உங்கள் எல்லா தடங்கலான வேலைகளும் முடிந்து பணம் உங்கள் வீட்டிற்கு வரத் தொடங்கும். நீங்கள் ஒரு கீரியை பார்த்த மறுநாளே உங்கள் வருமான ஆதாரங்கள் அனைத்தும் திறக்கப்பட்டு 4 திசைகளிலிருந்தும் பணம் உங்கள் வீட்டிற்கு வரத் தொடங்கும் என்று நம்பப்படுகிறது. பச்சோந்தி விதிவிலக்கான சகுனம். பச்சோந்தி அதன் நிறத்தை மாற்றுவது பொதுவாக ஒரு எதிர்மறை சகுனமாகவே கருதப்படுகிறது. ஒரு பச்சோந்தி அதன் நிறத்தை மாற்றுவதை பார்த்தால் உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களை ஏமாற்ற போகிறார் அல்லது நம்பிக்கை துரோகம் செய்யப் போகிறார் என்று நம்பப்படுகிறது. எனவே இது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகிறது. ஆனால் அதே பச்சோந்தியானது சனிக்கிழமை அல்லது திங்கட்கிழமைகளில் காணப்பட்டால் அது நல்லது என்று கருதப்படுகிறது. இது ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் நேர்மறை ஆற்றலை வெளிப்படுத்துவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அணில் லட்சுமி கடாட்சத்தின் வரவு. பச்சோந்தியின் எச்சரிக்கைக்குப் பிறகு அவங்க வீட்டில் தென்படும் அணில் தரும் நற்செய்தி மிகப்பெரியது. உங்கள் வீட்டில் ஒரு அணிலை கண்டால் அது மிகவும் நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. உங்கள் அதிர்ஷ்டம் அதிகரிக்கப் போகிறது என்று கூறப்படுகிறது. இது லட்சுமி தேவி விரைவில் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்களுக்கு கருணை காட்டப் போகிறாள் என்பதன் வெளிப்படையான அடையாளம். அணில் வருகை நீங்கள் விரைவில் செல்வந்தராகப் போகிறீர்கள் என்றும் செல்வத்தையும் செழிப்பையும் பெறப்போகிறீர்கள் என்றும் உறுதியளிக்கிறது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மற்றும் நாட்களைப் பொறுத்து பச்சோந்தியின் வருகை மாறுபட்டாலும் அணிலின் வருகை என்பது சந்தேகத்திற்கு இடமின்றி உங்கள் வாழ்க்கையில் நிதி ரீதியான மற்றும் பொதுவான அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கப் போகிறது என்பதை உணர்த்துகிறது. அணில் கூடு கட்டி குட்டி போடுதல். சந்ததி விருத்தியும் செல்வமும். அணில் என்பது மனிதர்களிடையே கூச்சமின்றி வாழும் ஒரு அப்பாவி உயிரினம். மரங்களிலும் தாவரங்களிலும் கூடு கட்டும் அணில் எப்போதாவது மனிதர்களின் வீட்டிற்குள் கூடு கட்டி அங்கேயே குட்டிகளை பெற்றெடுப்பது என்பது மிகவும் மங்களகரமான சகுனமாகும். ஒரு அணில் உங்கள் வீட்டில் கூடு கட்டி அங்கு அதன் குட்டிகளை பெற்றெடுத்தால் அது மிகவும் நல்ல அறிகுறி என்று நம்பப்படுகிறது. இது உங்கள் குடும்பத்தில் சந்ததி விருத்தி மற்றும் வளர்ச்சியை குறிக்கிறது. வம்சம் தழைக்கும் யோகம் வரப்போகிறது என்பதற்கான சமிக்ஞை இது. இது மட்டுமல்லாமல் செல்வம் உங்கள் வீட்டிற்கு மிக விரைவாக வரத் தொடங்கும் என்றும் நம்பப்படுகிறது. அணிலின் குட்டிகள் வளர்ந்து கூடுவிட்டுச் செல்லும் வரை அதன் கூட்டை உங்கள் கைகளால் அகற்றவோ தொந்தரவு செய்யவோ கூடாது. அவ்வாறு செய்தால் நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குருவி துரதிர்ஷ்டத்தின் முடிவு. குருவி என்பது அமைதியான இயல்புடைய மனிதர்களைச் சுற்றி வாழும் ஒரு அமைதி பறவை. இந்த எளிய உயிரினத்தின் செயல்பாடு உங்கள் கெட்ட காலத்தின் முடிவை அறிவிக்கிறது. ஒரு குருவி உங்கள் வீட்டில் கூடு கட்டி உங்கள் வீட்டில் அல்லது முற்றத்தில் படபடக்க ஆரம்பித்தால் உங்கள் கெட்ட காலம் முடிவடையப் போகிறது, உங்களுடைய நல்ல காலம் வரப்போகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். இது ஒருவரின் விதி அவருக்கு துணையாக இருக்கப் போகிறது என்பதற்கான கடவுள் அனுப்பிய மிகவும் நல்ல அறிகுறியாகும். குருவி உங்க வீட்டில் கூடு கட்டி படபடக்க ஆரம்பித்த அந்த நாளிலிருந்து உங்க தேங்கி நிற்கும் வேலைகள் அனைத்தும் முடிவடையத் தொடங்கும். நீங்கள் விரும்பும் வழிகளில் இருந்தும் எதிர்பாராத வழிகளிலிருந்தும் பணம் உங்கள் வீட்டிற்கு வரத் தொடங்கும். லட்சுமி தேவியே உங்களை ஆசீர்வதிப்பார். அவளுடைய அன்பான பார்வையால் உங்கள் வீட்டில் பணத்திற்கு குறைவிருக்காது. உங்கள் சேமிப்பு கிடங்கு எப்போதும் நிரம்பியே இருக்கும். ஒரு குருவி உங்கள் வீட்டில் கூடு கட்டினால் அதன் கூட்டை ஒருபோதும் அகற்றாதீர்கள். நண்பர்களே, இவைதான் ஒரு மனிதனின் விதியை மாற்றுவதற்கு முன் அவருக்கு அனுப்பப்படும் 10 தெய்வீக அறிகுறிகள் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நாரத முனியிடம் கூறினார். இந்த அறிகுறிகளை நீங்கள் கண்டு உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் நல்ல அதிர்ஷ்டத்தை மனதார வரவேற்க தயாராகுங்கள்.